ரீசெண்டாக சண்டேல ஒரு ஜாலி ட்ரிப் போகலாம்னு முடிவு பண்ணி நானும் என் டூடும் கிளம்பி போன இடம்தான் ஊத்துமலை முருகன் கோயில்.
வீடெல்லாம் இருக்க மாட்டேங்குது. மேலே போய் பார்த்தா பிரம்மாண்டமான முருகன் கோயில் ஒன்று இருந்ததுங்க. சரி, என்னடா இது துணியெல்லாம் போட்டு கவர் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிற கடைக்காரங்கள்ட்ட கேட்டதுக்கு அவங்க இருந்துட்டு, இல்லைப்பா அது மாதிரி வந்து இன்னும் கொஞ்சம் நாளில் கும்பாபிஷேகம் நடத்த போகிறாங்க, அதனால் உள்ளெல்லாம் கோயிலுக்குள்ளெல்லாம் வேலை செஞ்சிட்ருக்கிறதுனால சரின்னு சொல்லி எல்லாம் கவர் பண்ணி வச்சுருக்காங்க, இன்னும் தேதி ஒன்றும் அனௌன்ஸ் பண்ணலை, கூடிய சீக்கிரத்தில் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எங்களுக்கும் அந்த தேதி தெரிஞ்சதுன்னா நாங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறோம். நீங்கள்லாம் வந்து நம்ம சேலத்தில் இருக்கிற முருகன் கோயிலை விசிட் பண்ணுங்கள்.
மேலே டாப்பில் ஏறி பார்த்தா சேலம் சிட்டியே செம்ம டாப்பாக இருக்குது. அந்த வியூவெல்லாம் அவ்வளோ அக்யூரேட்டாக இருந்துச்சு. அது கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸாக ரியலானே தெரியாத மாதிரி இருக்குது. வேணா நீங்களும் போய் விசிட் பண்ணி பாருங்கள். சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த வியூவெல்லாம் பாருங்கள், பா வேறு லெவலில் இருக்குது. இயற்கை அழகே அழகுதாங்க.
மறக்காமல் நம்ம சேலத்தில் இருக்கிற ஊத்துமலை முருகன் கோயிலுக்கு வாங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்த்த மாதிரி பெட்டரான வியூவை நீங்களும் பார்த்து ரசிக்க முடியும். மனசுக்கு ஒரு ஆறுதலான ஒரு இடமாகவும் இது அமையும்.
இந்த மாதிரி வீடியோவை பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.